இன்றைய நாள் இனிமையான நாளாக மாறட்டும். மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதத்தின் கிரக நிலைகள் ஏற்படுத்தும் பயன்கள் என்ன? ஆடி மாதத்தின் கிரக நிலைகள் உங்களோட வாழ்க்கையில எப்படிப்பட்ட முன்னேற்றத்தை தரப்போகுது, எந்த விஷயத்துல நீங்க கவனமா செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல நாம இப்ப பார்க்க போறோம். மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க கருணை உள்ளம் கொண்ட நபர்களா இருப்பீங்க. கற்பனை திறன் அதிகமா உங்ககிட்ட இருக்கும். அது மட்டும் இல்லாம ஆன்மீகத்துல நாட்டமும் அதிகமா இருக்கும் மீனராசி அன்பர்களுக்கு. இப்படிப்பட்ட மீனராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில மேன்மை அடைய நீங்க என்ன செய்யணும்? மீனராசிக்காரங்க உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றம் பெற என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். முழுமையா பாருங்க. கட்டாயம் நீங்க பயன்பெறும் வகையில இந்த பதிவு அமையும். மீனராசி அதிபதி குரு பகவான். இந்த மீனராசிக்காரங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். மீனராசிக்காரங்க கிட்ட இருக்கக்கூடிய சிறப்பான குணம் என்ன அப்படின்னு பார்த்தா, எந்த ஒரு செயலையுமே நீங்க ரொம்பவும் கஷ்டம் அப்படின்னு சொல்லவே மாட்டீங்க. உங்களோட செயல்களில் எப்பொழுதுமே ஒரு வித்தியாசம் இருக்கும், புத்தி கூர்மை இருக்கும். எல்லா விஷயத்துலையுமே சிறப்பாக செயலாற்றக்கூடியவங்க தான் மீனராசி அன்பர்கள். நீங்கள் எல்லாருக்கும் எல்லா விதத்துலையும் நன்மைகள் செஞ்சாலும் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பின்னடைவு விலக நீங்க வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாட்டையும் வெள்ளிக்கிழமையில சிவபெருமான் வழிபாட்டையும் செஞ்சீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். எல்லா விதத்திலையுமே முன்னேற்றத்தை அடைய முடியும். உங்களோட ராசி அதிபதி குரு பகவான் அப்படிங்கிறதுனால வியாழக்கிழமையில நவ கிரகத்தில் இருக்கும் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகளை பெற முடியும். அதே போல வெள்ளிக்கிழமையில சிவபெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் எல்லா விதத்திலையுமே நீங்க முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்பை பெற முடியும். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் குருவே போற்றி அப்படின்னும், சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்னும் 3 முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸ்ல. இறைவனின் அருளால் எல்லோருக்கும் நல்லது மட்டும் நினைக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே முன்னேற்றம் காணக்கூடிய வாய்ப்பை பெற்று நீங்க சிறப்புடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். நாம இப்ப தொடர்ந்து ஆடி மாதத்தின் கிரக நிலைகள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மீனராசிக்காரங்க அன்பும் பொறுமையும் கலந்த நபர்களா இருப்பீங்க. எப்பொழுதுமே உங்களோட வாழ்க்கையில நீங்க வெற்றி நிலையை அடையணும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையுமே சிறப்பா செய்வீங்க. உங்களை யார் நேசிக்கிறாங்களோ அதை விட அவங்கள பல மடங்கு அதிகமா நேசிக்கக்கூடிய நபர்களா நீங்க இருப்பீங்க. மேசம், கடகம், சிம்மம், தனுசு இந்த ராசிக்காரங்க எல்லாமே உங்களுக்கு நட்பு கொண்ட ராசியா இருக்கும். ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் இதெல்லாமே நீங்க கொஞ்சம் அவங்க கிட்ட கவனமா இருக்க வேண்டிய ராசி. உயர்ந்தவன், தாழ்ந்தவன், ஏழை, பணக்காரன் வித்தியாசம் இல்லாம பழகக்கூடியவங்க தான் மீனராசி அன்பர்கள். நீங்க நல்ல மனப்பக்குவம்லாம் உங்களுக்கு இருக்கும். யாரை நண்பராக்கிக்கணும், யாரை நம்ம வெறுத்து ஒதுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்பவுமே கச்சிதமாக செயல்படக்கூடியவங்க தான் மீனராசி அன்பர்கள். உங்களை நண்பர்களாக கொண்டவங்க கொடுத்து வச்சவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா கஷ்டம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சாலே உதவி செய்யக்கூடியவங்க தான் நீங்கள். மற்றவங்களுக்கு கஷ்டம் வந்து நம்மக்கிட்ட உங்கள் உதவின்னு கேட்டு வரணும் அப்படின்னு நினைக்க மாட்டீங்க. உங்களோட நண்பர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல்ல ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்க மீனராசி அன்பர்கள் நீங்கள்.
இப்படி சிறப்பான பல குணாதிசயம் கொண்டவங்க தான் நீங்கள். குரு பகவான் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே அறிவு கூர்மையாக செயல்பட்டு நன்மைகளை பெறக்கூடியவங்க தான் மீனராசி அன்பர்கள் நீங்கள். உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைய போகுது? இந்த ஆடி மாதத்தில் குடும்பம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் இதில் எல்லாமே என்ன மாதிரியான வாய்ப்புகள் வந்து சேரும், எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலம் நல்ல முன்னேற்றத்தையுமே அடைய முடியும். அது என்ன விஷயம் அப்படிங்கிறதையுமே நாம் இந்த பதிவை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எளிய முறையில் தீர்வு பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடர் நம்பர் இருக்குது, அந்த நம்பரை பயன்படுத்திக்கோங்க. எளிய முறையில் நீங்கள் அனைத்து தீர்வுகளையுமே பெற்றுக்கொள்ள முடியும். மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது உங்களோட ராசிக்கு விரயஸ்தானமாக இருக்கக்கூடிய கும்பத்தில் சனியும் ராகுவும் நிலை கொண்டு இருக்கக்கூடிய இந்த தருணம் அப்படிங்கிறது ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவானுமே மிதுனத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது நன்மையை தருமான்னு பார்த்தா தராது. வருமானம் திருப்தி தரும் வகையில் இருக்கும். ஆனால் எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கவனமாக செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியும். கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தால் கூட பல பாதிப்புகள் வரும். எதிர்பாராத செலவுகளால் பணம் விரயமாகலாம், கவனமாக இருங்க. மருத்துவ செலவுகளை தவிர்க்க முடியாது. ஆனாலும் இந்த சின்ன சின்ன உடல் உபாதைகள் அவ்வப்போது வரும். அதை உடனடியாக மருத்துவரை நீங்கள் பார்த்து சரி செஞ்சுக்கிறது நல்லது. அன்றாட பணிகளில் நீங்கள் வந்துட்டு கவனமாக இருக்கணும். உங்களோட மனைவியின் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனத்தை செலுத்தணும். வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு வரக்கூடிய நபர்களுக்குமே வேலைகளில் கவனமாக செயல்பட்டால் நன்மைகளை நீங்கள் பெற முடியும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துறைக்கு அதிகாரம் பெற்றுள்ள சனி பகவான் வந்துட்டு ராகு பகவானோட சேர்ந்து விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுடைய அலுவலக பணிகளில் பொறுப்பையும் பணி சுமையும் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கும். இருந்தாலுமே அதற்கேற்ற சலுகை, அதற்கேற்ற ஊதியம் கிடைக்கும். அதன் காரணமாக பணிகளில் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியும். மேலதிகாரியோட கண்டிப்பு கொஞ்சம் விரக்தியை கூட கொடுக்கும். ஆனால் அதெல்லாம் பெருசுபடுத்தாதீங்க. பல தருணத்திலையுமே உங்களோட சிறப்பான செயல்களால் நல்ல ஆதாயத்தை நீங்கள் பெற போறீங்க இந்த மாதம். உணர்ச்சி வசப்படுறதை மட்டும் தவிர்த்தால் போதும். அதே போல் உணர்ச்சி வசப்பட்டு தேவையில்லாமல் கோபப்பட்டு சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாதீங்க. இப்படி பண்ணீங்கன்னா அது எதிர்காலத்தில் நீங்கள் துன்பப்பட வேண்டிய ஒரு விஷயமா போயிடும். புதிய வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு தரகர் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. இந்த ஒரு விஷயத்துல நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். உற்பத்தி துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அளவோடு உங்களோட இருப்புகளை வச்சுக்கோங்க. சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுது இல்லையா, அதனால திடீர்னு விலை குறைஞ்சா நஷ்டமடையக்கூடிய வாய்ப்பு வந்துடும். முன்கூட்டியே விசாரித்து அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதற்கேற்ற உற்பத்தி பொருளை அளவோடு வச்சுக்கிட்டா நல்லதாக இருக்கும். நிதி நிறுவனங்களின் ஆதரவு கொஞ்சம் உங்களுக்கு சிரமத்தை கொடுக்கும். அதனால தான் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கிரக நிலைகளின்படி இந்த மாத வருமானம் எதிர்பார்க்கும் அளவிற்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அதனால தான் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு செலவு பண்ணீங்கன்னா நல்லது. நிதி நிறுவனத்தின் ஆதரவு வேற குறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதனால கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளில் எதிர்பார்த்த ஒரு நல்ல வருமானத்தை நீங்கள் பெற்றுக்கலாம். கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்புகளையுமே சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் இந்த மாதம் அடைய முடியும். புதிய முதலீடுகளில் பெரிய அளவில் ஈடுபடாமல் பார்த்துக்கோங்க. சிறிய அளவிலான முதலீடு ஓகே தான். பெரிய அளவிலான முதலீடு செய்கிற மாதிரி இருந்தால் கடன் வாங்கி பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா? இந்த மாதம் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கடன் விஷயத்தில் ரொம்பவுமே கவனமாக தான் இருக்கணும். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கட்சிகளின் ஆதரவு குறையும், மறைமுக எதிர்ப்புகள் உருவாகும். சனி மற்றும் ராகுவின் சஞ்சார நிலை உங்களுக்கு கொஞ்சம் அனைத்து விஷயத்திலையுமே எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இத்தகைய தருணத்தில் ராசிநாதனின் அனுகூலம் உங்களுக்கு கொஞ்சம் சங்கடத்தை தரலாம். கவனமாக செயல்பட்டால் எல்லா விதத்திலையுமே சிறப்பான முன்னேற்றத்தை நீங்கள் பெறலாம். விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் மற்றும் விவசாயத்துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள இதர கிரகங்களுமே சுபத்துவ பாதையில் சஞ்சாரம் செய்யறதுனால நல்ல விளைச்சல் இருக்கும். தண்ணீர் வசதி, போதுமான அளவிற்கு வருமானம், இது எல்லாமே சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். மற்றவங்களை விடவே விவசாயிகளுக்கு இந்த ஆடி மாதம் மிகவும் சிறப்பான ஒரு யோகம் நிறைந்த மாதமாக அமைஞ்சிருக்கு. எல்லா விஷயத்திலையுமே நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு தான் இருக்கு. கால்நடைகளின் மூலம் அபிவிருத்தி அடையும் யோகம் உண்டாகும். தக்க தருணத்துல தேவைக்கு தக்க சமயத்துல நபர்கள் உதவுவாங்க. ஏழரை சனியுடன் ராகு பகவானும் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்துல ராசிக்கு அதிபதியான குரு பகவான் அர்த்தாஷ்டக ராசியில சஞ்சாரம் செய்யறதுனால பெண்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படும். மருத்துவ சிகிச்சையால் குணம் அடையும். குடும்ப கவலைகள் மனதை கொஞ்சம் வாட்டி வதைக்கும். வேலைக்கு போறவங்களுக்கு அலுவலக சூழ்நிலை கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். பொறுப்புகள் அதிகரிக்கும். உங்களோட பொறுப்புகளை உணர்ந்து நீங்க செயலாற்றினா நன்மைகளை பெற முடியும். பொறுமை, நிதானம் இது ரெண்டுமே பெண்களுக்கு தேவைப்படுது இந்த மாதம். மீனத்தில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் உங்களோட பொறுப்புகளை சரியா செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கவனமா செஞ்சா நன்மைகளை பெற முடியும். திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சரியான வரன் அமையும். ஆரோக்கியத்துல மட்டும் நீங்க கட்டாயம் கவனமா இருக்கணும். வீண் கவலையும் அலைச்சலும் வரலாம். கைப்பணத்தை எண்ணி எண்ணி செலவு பண்ணுங்க. ரொம்பவும் இருக்குன்னு சொல்லிட்டு அதிகமாக செலவு பண்ணிடாதீங்க. பற்றாக்குறை வரலாம். நெருங்கிய உறவினர் மற்றும் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்டயுமே வீண் வாக்குவாதம் மேற்கொள்ளாதீங்க. கொஞ்சம் அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து பழகிறதும் நல்லது. இந்த மாதம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீர பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை மற்றும் பௌர்ணமி இந்த ரெண்டு தினத்திலையுமே மீனராசி அன்பர்கள் உங்களோட குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. மீனராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் இந்த மாதம் குலதெய்வத்தின் பரிபூரண அருளும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதை தவற விட்டுறாதீங்க, பயன்படுத்திக்கோங்க. மீனராசியில் இருக்கக்கூடிய புரட்டாதி, உத்திராட்டதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே இந்த மாதம் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டீங்கன்னா பல வகையிலுமே நன்மைகளை நீங்கள் பெற முடியும். இந்த பதிவு மீனராசி அன்பர்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எந்த நட்சத்திரக்காரங்க அப்படிங்கிறதுமே பதிவு பண்ணுங்க.
அதே போல் உங்களோட குலதெய்வம் என்ன தெய்வம் அப்படிங்கிறதுமே பதிவு பண்ணுங்கள். உங்களுக்காக உங்களோட குலதெய்வத்திடம் நாங்களுமே உங்களுக்காக பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம் அது என்னன்னு பார்த்தா, ஆடி அமாவாசையில் உங்களோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய விஷயத்தை கடைபிடிச்சிட்டு பாருங்கள். நன்மைகள் பலவும் வந்து சேரும். உங்களோட குடும்பத்தில் ஏற்படும் தடை, அதுவும் சுபகாரிய தடை விலகி நல்லபடியாக சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உங்களோட தொழில் முறை மற்றும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து நீங்கள் நலமுடன் வாழ உங்களோட முன்னோர்களின் ஆசி பரிபூர்ணமாக கிடைக்கும். மற்ற மாதத்தில் செய்த விடவே இந்த ஆடி மாதம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செஞ்சால் நன்மைகள் பல மடங்கு உருவாகும். இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் செஞ்சிடுங்க. எல்லா விதத்திலுமே உங்களுக்கு முன்னேற்றம் வந்து சேரும். என்ன மீனராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் மீனராசியாக இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்துடும். அனைத்து ராசிக்குமே இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கோம். உங்களோட உறவினர்கள், குடும்பத்தில் இருக்கிறவங்க என்ன ராசி அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கும் அந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.